ஹாய் எவ்ரிவன், எங்களது சேனல் brainy education இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்திவிடுங்கள். இன்று நாங்கள் தரம் மூன்றுக்கான எண்கள் என்ற பாடத்தில் தரப்பட்ட இலக்கங்களை பயன்படுத்தி மூவிலக்க எண்களை எழுதி தரப்பட்ட வினாக்களுக்கு நாங்கள் விடையளித்து விடை எழுதுவோம். இங்கே பாருங்கள், இங்கு ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது. ஐந்து ஆறு ஒன்று என்னும் இலக்கங்களை பயன்படுத்தி ஆக்கத்தக்க மூவிலக்க எண்களை எழுதுவோம். இந்த மூன்று இலக்கங்களை மாத்திரம் பயன்படுத்தி என்னென்ன மூவிலக்க எண்கள் எழுத வேண்டுமாம் என்று கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது நாங்கள் ஐந்தையும் ஆறையும் ஒன்றையும் தரப்பட்ட எண்கள் என்ன இருக்கின்றதோ அதை மாத்திரம்தான் பயன்படுத்த வேண்டும். வேறு ஏதாவது எண்களை நீங்கள் உள்ளே சேர்க்கக்கூடாது. இந்த மூன்று இலக்கங்களை மாத்திரம்தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நாங்கள் இப்பொழுது முதல் எண் எழுதுவோம். முதலாவது ஐந்தை எழுதுவோம். ஐந்து ஆறு ஒன்று. இதை நாங்கள் எவ்வாறு வாசிப்போம்? ஐநூற்று அறுபத்து ஒன்று. இல்லாது போனால் எவ்வாறு எழுதலாம்? ஐந்தை முதலில் எழுதி அடுத்தது ஒன்றை எழுதி அடுத்தது ஆறை எழுதினால் ஐநூற்று பதினாறு. இல்லாது போனால் எவ்வாறு எழுதலாம்? ஆறை முதலில் எழுதுவோம். ஆறு ஐந்து ஒன்று அறுநூற்று ஐம்பத்தொன்று எழுதலாம். இல்லாது போனால் எவ்வாறு எழுதலாம்? ஆறு ஒன்று ஐந்து, அதாவது அறுநூற்று பதினைந்தை எழுதலாம். இல்லாது போனால் வேறு எவ்வாறு எழுதலாம்? ஒன்றை முதலில் நாங்கள் எழுதுவோம். ஒன்று ஆறு ஐந்து, அதாவது நூற்று அறுபத்தைந்தை எழுதலாம். இல்லாது போனால் வேறு எவ்வாறு எழுதலாம்? ஒன்று ஐந்து ஆறு நூற்றி ஐம்பத்தி ஆறு என்று எழுதலாம். ஆகவே தரப்பட்ட ஐந்து ஆறு ஒன்று என்னும் மூன்று இலங்களை இலக்கங்களை பயன்படுத்தி நாங்கள் இங்கு மூ ஆறு மூவிலக்க எண்கள் எண்களை நாங்கள் எழுதியிருக்கிறோம். எத்தனை மூவிலக்க எண்களை எழுதியிருக்கிறோம்? ஆறு மூவிலக்க எண்களை எழுதியிருக்கிறோம். அடுத்த ஒரு பயிற்சியை பார்ப்போம். இரண்டு ஐந்து ஏழு என்னும் இலக்கங்களை பயன்படுத்தி ஆக்கத்தக்க மூவிலக்க எண்கள் மூன்று எழுதுவோம். இங்கே இந்த இரண்டையும் ஐந்தையும் ஏழையும் பயன்படுத்தி மூன்று மூவிலக்க எண்களை மாத்திரம் எழுத சொல்லியிருக்கின்றது. நாங்கள் எழுதுவோம். ஒன்று எவ்வாறு எழுதலாம்?
இரண்டு ஐந்து ஏழு, அதாவது இருநூற்று ஐம்பத்தேழு என்று எழுதலாம். இல்லாது போனால் எவ்வாறு எழுதலாம்? ஐந்து ஏழு இரண்டு என்று எழுதலாம். இல்லாது போனால் எத்தனை எழுதலாம்? ஏழு இரண்டு ஒன்று. அதாவது நாங்கள் ஆறு இலக்கங்கள் எழுதலாம். ஆனால் அவர்கள் கேட்கிட்டு கேட்டிருக்கிறார்கள் ஒன் மூன்று எண்களை மாத்திரம் எழுதச் சொல்லி நாங்கள் மூன்று மூவிலக்க எண்களை எழுதிவிட்டோம். உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் நீங்கள் வேறு மூன்று இலக்க இலங்க எண்களை எழு எழுதலாம். இருநூற்று எழுபத்தைந்து எழுதலாம். இல்லாது போனால் ஐநூற்று இருபத்தேழு எழுதலாம். இல்லாது போனால் எழுநூற்று பன்னிரெண்டு எழுதலாம். ஏதோ மூன்று எண்கள் எழுதினால் மாத்திரம் சரி. அதன் பிறகு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் எழுதிய எண்களில் மிகச் சிறிய எண்ணை சுற்றி வட்டம் வரைவோம். இங்கு நாங்கள் மூன்று எண்கள் எழுதிட்டோம் தானே, இதில் எது ஆக சிறிய எண்ணோ அந்த சிறிய எண்ணை சுற்றி வட்டம் எழுதட்டுமாம். முதலாவது நாங்கள் இங்கே தரப்பட்ட மூன்று மூவிலக்க எண்கள் நாங்கள் எழுதியதில் முதலாவது எண்ணை கவனிக்க வேண்டும். இங்கே முதலாவது எண் இரண்டு, இங்கு முதலாவது எண் ஐந்து, இங்கு முதலாவது எண் ஏழு. இந்த மூன்று எண்களில் ஆகச் சிறிய எண் இரண்டு. ஆகவே இந்த இருநூற்று ஐம்பத்தி ஏழு தான் இந்த மேலே நாங்கள் எழுதிய எண்களில் சிறிய எண்ணாகும். அதை சுற்றி நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வட்டம் வரைய வேண்டும். அடுத்தது சொல்லியிருக்கிறார்கள் வினா இலக்கம் மூன்று, நீங்கள் எழுதிய எண்களில் மிக பெரிய எண்ணுக்கு கீழே கோடு வரைவோம். இப்பொழுது எங்களுக்கு தெரியும் இந்த மூன்று இலக்கத்திலும், அதாவது இரண்டு ஐந்து ஏழில் எது பெரிய இலக்கம்? ஏழு. ஆகவே எழுநூற்று இருபத்தி ஒன்று தான் மிகப்பெரிய எண்ணாகும். அதற்கு கீழே நாங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? கோடு வரைந்து காட்டட்டுமாம். நாங்கள் கீழே ஒரு கோடு வரைந்து காட்டுவோம். அடுத்த வினா கேட்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஏழு, நீங்கள் எழுதிய எண்களில் மிக பெரிய எண்ணிலிருந்து மிகச் சிறிய எண் வரைக்கும் முறையே எழுதுவோம். அதாவது இறங்கு வரிசை படுத்திரட்டுமாம். இறங்கு வரிசை என்றால் என்ன? பெரிதிலிருந்து சிறிது நோக்கி போய்கொண்டு இருக்கும். இதைத்தான் நாங்கள் இறங்கு வரிசை என்று சொல்வோம். அதாவது நீ நாங்கள் எழுதிய எண் நாங்கள் எழுதிய இந்த மூன்று எண் இருக்குத்தானே, அந்த மூன்று எண்களில் இருந்து மிக பெரிய எண்ணிலிருந்து மிகச் சிறிய எண் வரைக்கும் எழுதுவோம். இங்கே நான் எழு இங்கே கீழே இடம் காணாதபடியால் நான் இங்கே மேலே எழுதுகிறேன். இங்கே ஆக பெரிய இலக்கம் என்ன எங்களுக்கு தெரியும், எழுநூற்று இருபத்தொன்று தான் மிகப்பெரிய இலக்கம். அடுத்தது அதோட குறைந்த இலக்கம் என்ன? ஐநூற்று எழுபத்து ரெண்டு.
கடைசியாக ஆகச்சிறிய இலக்கத்தை எழுதினால் சரி. ஆகச்சிறிய இலக்கம் என்ன? இருநூற்று ஐம்பத்து ஏழு. இதுதான் வினா இலக்க நான்கிற்குரிய விடையாகும். அதாவது மிக பெரிய எண்ணிலிருந்து மிக சிறிய எண் என்றால் இறங்கு வரிசைப்படுத்த வேண்டும். நாங்கள் இறங்கு வரிசைப்படுத்தி காட்டிவிட்டோம். இதுவரை நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.